செம்மறி ஆடெல்லாம் இன்றைக்கி சீக்கிரமாக பத்து மணிக்கே பார்த்துக்கும் தண்ணிக்கு விட்டு இவங்க எல்லாம் மேட்டுக்காடு போகிறாங்க. மேட்டுக்காடு மேட்சை, ஏன்னா செம்பரி ஆடுக்கு மேட்டுக்காடு மேட்ச் இருக்குது, நமக்கு அங்கே போகிறதுக்கு மேட்சாக இல்லை. என்னமோ தண்ணி குடிக்க ரொம்ப அன்றைக்கி என்னமோ செல்லம் கொஞ்சுறாங்க, தண்ணி வேணான்றாங்க. வாங்கடி மதியத்துக்கு அப்புறம் தெரியும் ரெண்டு மணிக்கு அப்புறம் ஓடுவீங்க பறந்துக்கிட்டு. உனக்கெல்லாம் வேணாமா ஜூலியம்மா காதம்மா. அவே நம்ம நெத்தி போட்டு வாங்க கிழக்கு திரும்பி சாமி கும்பிட்டுக்கிறியா நினச்சி நினச்சி பார்த்து போகிறாங்க. எங்கிட்டு தண்ணி கிரியா அங்கிட்டு போகிறாங்க. நல்ல தண்ணி எதிர்பார்க்குறீங்களா? இதெல்லாம் கிடைக்காது. கம்மா தண்ணி தான் இனிக்குமே டேஸ்ட்டுக்கு. போய் தண்ணி குடி ஓடுறிய போம்மா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நெத்து சீசன் வேறு குறைஞ்சிக்கிட்டே வருது. வேறு பக்கத்தூரில் நேற்றே பார்த்துருப்பீங்க, செம்பரியா நிறையா வந்திருக்கு. நெத்து வேறு குறைஞ்சிருச்சு அங்கேயும். என்ன செய்ய இருந்தாலும் கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரத்து வரைக்கும் அங்கிட்டு தான் ஓட்டணும் பொழுது. சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போம். வரும் கிளம்புறாய் தண்ணி குடிக்கணும்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ம் இப்போ தான் தனியாக குடிக்கிறா. முரட்டு மோனிக்கானா குடிச்சிட்டியா? அதுக்கிட்டே நான் அங்கிட்டு வயக்காட்டில் தண்ணி இனி இருந்தால் தான் இன்றைக்கி ஓட்டி விட்டால் கொஞ்சம் வயக்காட்டில் வயக்காட்டு தண்ணி குடிச்சா கம்மா தண்ணி வேணான்றாங்க பசங்க. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், இந்த பனை மரம் நம்ம கண்ணுமை முட்டிக்கிட்டே இருக்க. கண்ணுமை பயப்படுறாங்க அவளுக்கு போய் பனை மரம் முட்டி முட்டி எப்படி பயப்படுற விஷயம் பயந்தவர் பின்னாடி வந்துட்டு அவர் ஏ ஆத்தே ஏ கண்ணுமையே இன்னும் பனை மரத்துக்கு பயப்படுற? ஏ பனை மரம் நீ பெரிய இருந்தா வச்சா இது திருத்து முட்டை போகிற எல்லாத்தையும் நீ ரொம்ப ஓவராத்தான் போகிற. ஏறு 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 ஏறு. ஜப்பான் எங்கே இருக்கா? அந்த மாதிரி ஆளாம் ஜப்பானும் டோக்கியோ பொம்மை. இதுலேயே மேலே ஏற முடியல. பக்கத்தூர் வேறு கம்மா ஏறணும். நேற்றுலாம் இழப்பு வாங்கிட்டாளுக்கு ரொம்ப மூச்சு வாங்கிட்டாளுக்கு பயவில்லையே. இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் வெயில் அதிகமாக தான் இருக்குது. மழை நல்ல மழை பெஞ்சாதாங்க மேட்டுக்காடுக்கு நம்மளும் போகலாம். இப்போதைக்கு வெள்ளாட்டுக்கு மேய்ச்ச எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கஷ்டம்தான். செம்பரி ஆடுக்கு வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக புழு தழுக்கும். அந்த புல்லை அழகாக நின்று கடிக்கும். நீங்கள் வெள்ளாடுனா நம்மளை கத்த விட்டுரும். அந்த அன்றைக்கி போன மாதிரி ரொம்ப சிரமம் போட்டு போவோம். இருந்தாலும் பார்ப்போம், ஒரு மழை கீழே பெஞ்சுனா ஒரு ரவுண்டு போயிட்டு வரணுங்க. ஏன்னா எல்லாமே துவரையிலேருந்து எல்லாம் ஆத்துறாங்க. வெறும் வெட்ட வழி நேராக போகணும்னா ரெண்டு மூணு கிலோமீட்டர் நல்லா சுற்றலாம். இந்த மரத்தை பார்த்தீங்களா? இப்போ தாங்க பூ பூக்குது. லைட்டாக ஜூம் போட்டு காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? ஆஹா தெரியல போல. கொஞ்சம் இதாக தாங்க இப்போ தாங்க இருக்குது. இந்த மரத்தை இத்தனை நாள் தூக்கத்துலேருந்து எந்திரிச்சு இப்போ தாங்க பூவே பூக்குது. இங்கிட்ட என்னடாண்டா மரமெல்லாம் நல்லா அப்படியே நெத்துக்கெல்லாம் காஞ்சி போச்சு. இந்த ஒரு வாரமாக சரியாக செந்தட்டி எதுவும் திங்க விடலை. ஒரு செந்தனை செந்தட்டிக்கு தான் ராவுறாங்க. உள்ளே பெரிய இடத்துல உள்ளே போயிடுச்சு. நான் செந்தட்டி திங்க விடக்கூடாதுக்காக தான் பக்கத்தூருக்கே போகிறது. ஆனால் எங்கிட்டாலும் போகையில் ஒரு கடி, வரையில் ஒரு கடி கடிச்சிடுறாங்க. செந்தட்டி திண்டா பால் இருக்காது, அதான் பிரச்சனை. ரொம்ப திண்டா பால் இருக்காது, லைட்டாக திண்டா பால் அது ஒன்றும் செய்யாது. ரொம்ப தின்னும்ல, ஃபுல் டைம் இதிலே இருந்தோம்னா பால்லாம் போயிடும். அதனால தான் பக்கத்தூர் போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு திண்டா கொஞ்சம் பால் கீழ் ரெண்டு குழக்காம்பு கடிச்சா சரியாக போக. வர காஞ்ச புல்லை குடித்தா கூட பால் ஊறுங்க. ஆனால் செந்தட்டி ரொம்ப திண்டா பால் இருக்கிற பாலை குறைச்சி விட்ருங்க. நண்டே நீ தான் கடைசியா, நீ முன்னாடி போயிருப்பேன்னு நினச்சேன். என்ன நெத்தில் நண்டே அதிசயம். நண்டு கூட இப்போ வர வர நல்லா ஆகிட்டாங்க. முதல்ல அப்படியே சொன்னபடி கேட்க மாட்டா, இப்போலாம் எங்கேயும் ஓட மாட்றாங்க. பரவாயில்ல நடுத்தரு நண்டு. உம்மிச்சி ரசிகர் மன்றம், நீ வர வர ரொம்ப சொன்னபடி கேட்க மாட்டேன்றத. உனக்கும் ஸ்கைபால் மாதிரி கால் கட்டு போடணுங்க. ரொம்ப ஓட்டுறா, இவ்வளோ ஓட்டத்தை கட்டுப்படுத்த முடியல. ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றாங்க. எப்பயும் நடந்துக்கிட்டே இருக்கா பயம் உள்ள. இங்கிட்ட எங்கிட்ட வயக்காட்டில் ஜேசிபி சவுண்டு கேட்குது. தெரிஞ்சு மொட்டுக்கிட்டு அந்த முள்ளுக்கிள்ளு சுத்தம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் தெரியுது. நம்ம அப்படி சுற்றி போயிடுவோம். எல்லாம் வருவாங்க, அந்த கண்ணுமை மட்டும் கடைசியில் வருவா. இவ்வளோ காதை கேட்க மாட்டேன்னுது. நேற்று இப்படித்தான் விட்டுட்டு போயிட்டேன். வா ஒடியா கரடே கண்ணுமை ஓடியா வாடா கோச்சா.
கோச்சேன் வா கோச்சேன், குதிரை பாண்டி, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கிட்டு போயிடுறீங்க? உள்ளே போயிட்டு வரீங்களா? ஒரு காலத்தில் இந்த புதர் எப்படி இருந்துச்சு, நல்லா புல் கொலை கொம்பாக இருந்துச்சு. ஒன்றும் இல்லை. குதிரை பாண்டி இப்போல்லாம் வேணும் பிறக்கவே இல்லை. நெத்து கிடக்கா, சீக்கிரம் தின்ட்டு வாங்க. அந்த ஆடுகளாம் அங்கே போகுது. நீ அஞ்சு பேர் மட்டும் பிரிஞ்சிட்டீங்க. அந்தாலும் நெத்து ஒன்றுமே இல்லையே என்கிட்ட. என்ன இருக்குது பலூனே, நீ தான் கூட்டு வந்தியா? அந்த ஜேசிபி தோன்றாங்க, தோண்டலை, பழைய முள் இருக்குல்ல சுத்தம் பண்ணுறாங்க. அந்த மொட்டுக்கிட்டு இருந்துச்சு எல்லாம் சுத்தம் பண்ணி ஒரே எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. நம்ம அங்கிட்டு போவோம்னா நம்ம அப்படியே இங்கிட்டு போவோம். நேற்று நம்ம பக்கத்து ஊரில் மேய்க்கல ஒரு செம்பிலி கடை ரெண்டாவது ஒன்று வந்துச்சுல, அதில் ஒரு கரும்பூர் கடை அவங்களுக்கு சரியாக நான் காட்டலை, அதில் இருந்துச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மூலி அளவு தான் ஹைட் இருக்கான். ஆனால் கொம்பு பார்த்தீங்கன்னா சரியான கொம்புங்க, நல்லா பெரிய கொம்பாக இருந்துச்சு. அதே போக இன்னொரு மூலி கடை இருந்துச்சு. நம்ம அந்த மூலி இருக்கல, இந்த மூலி இதுக்கு மூத்தது அண்ணன். அது ஒரு கரு நீல கலர், நம்ம தெனாவட்டு கலரில் இருக்கும், கருப்பு கலர்லேயும் நீல கலர் கலந்து இருக்கும். அந்த அதாவது எப்படி சொன்னால் இப்போ நம்ம கண்ணுமைக்கு ஒரு குட்டி பறிச்ச ஒரு கடா குட்டி மூலி குட்டி அதே கலருங்க. அந்த மூலி கட்டையை பார்த்து அந்த மூலி கடை இப்போ நல்லா பெருசாகிடுச்சு. கொம்பு போல பார்த்தா வேறு லெவலாக ஆயிடுச்சுங்க, நல்லா ஹைட்டாகவும் ஆயிடுச்சு. ஏன்னா செம்பரி ஆட்டுக்குள்ளே இருக்கிறது என்றைக்குமே எனி டைம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குமா, நல்லா சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே பார்த்தேன். அந்த கரும்பூர் கடை தான் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு, கொம்பு கொம்பு பெருசாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அவங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அந்த அத்தனை கடை இருந்தாலும் நம்ம பயம் இல்லை, கொம்பு தாங்க அந்த டாப்பாக இருந்தியா பயம் இல்லை. அவனை பார்த்தானே பயம் இல்லை. கரெக்டாக தனுக்கா கண்டுபிடிச்சல கொம்பன் அந்த கூட்டத்தில் கரெக்டாக. அது கரும்பூர். அந்த மூலிக்கடை வந்து ஒரு எப்படி சொல்ல கொஞ்சம் செவலப்பூர் கலரில் இருக்கும். நம்ம மூலிக்கு வந்து செம்பூர், இவன் புளியம்பூர், எல்லாம் மூணு கலர் சேர்ந்த ஒரே இடம் அங்கே இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்தேன். அது போக இன்னும் ரெண்டு மூணு ஆடு, ஒரு பெரிய ஆடு, நம்ம டைனோசர் ஹைட்டால ஒரு ஹைட்டு பெரிய ஆடு இருந்துச்சுங்க. அது வந்து கொடியாடு கிராஸ் நினைக்கிறேன். ஆனால் செம்ம ஹைட்டாக இருந்துச்சு. இந்த முள்ளுக்கு அந்த பக்கம் ஆடு கீடு மேயிற மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ உள்ள கொம்பை பார்த்தா ஓடி போயிடுவேன். அவனை வேற பார்த்துக்கிட்டே இருக்கணும். இத்தனை ஆடுகளை பார்க்குறத விட கொம்பனை பார்க்குறதாங்க பெரிய இதாக இருக்குது. எங்கிட்டாலும் பய உள்ள ஏதாவது தூரத்தில் செம்பரியாடை பார்த்தா கூட நான் வரேன் நான் வரேன் ஓடி போயிடுறேன். ஆடு மேயிற மாதிரி தான் தெரியுது. பக்கம் எந்த ஆடுமே இல்லைங்க. இந்த வரைக்கும் மேய்ச்சிக்கிட்டாங்க. நம்ம வரக்குள்ளே அப்படியே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நேற்று மேய்ங்கிட்டாண்டா மேய மாட்டேங்கிட்டாங்க. இன்றைக்கி என்னமோ நல்லா மேய்கிறாங்க. பசி ரொம்ப பயவலைக்கு. பசங்களுக்கு கண்டிப்பாக தண்ணிக்கு எங்கன்னா விட்டுட்டு தாங்க மேய்ச்சலுக்கே போகணும். கரடி உள்ளே போகாதா என்ன போகிற வர டைமில் தண்ணி இந்த பக்கம் இல்லை, இந்த மூலையில் கொஞ்சம் இருக்குது. ஆனால் தூரம் அங்கிட்டலாம் போனால் வரமாட்டாங்க. இந்த அங்கன கொஞ்சம் இருக்குது, அது கூட வேணாங்க. அந்த இந்த போகிற வழியில் நேற்று இருந்துச்சு அங்கே குடிக்க விட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். உங்களுக்கு நான் சொல்லவே இல்லைல்ல, நம்ம பலூனு குட்டி போட்டதை. குட்டி போட்டு ரொம்ப நாள் மேலே ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட ஆப்போப்புது. அந்த குட்டியை உங்ககிட்ட காட்டல வேற, என்னைக்காவது ஒரு நாள் நானும் காட்டுறேன் வேறு. ஏன்னா நம்ம பாப்பியே முட்டை ஆரம்பிச்சிட்டா அந்த அளவுக்கு அந்த குட்டி கொஞ்சம் பெருசாகிக்கிட்டே வருது. ஒரு மாதம் கிட்ட ஆப்போப்புதுன்னு நினைக்கிறேன். வாங்க மொரட்டு மோனிக்கா வேப்பங்குளம் வேணுமா? இந்த மரத்தில் அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ தான் தழுக்குது ரெண்டு மூணு. போய் தண்ணி குடிக்கிறாங்க, கரெக்டாக போகிறாங்க. போய் தண்ணி குடிக்க குடிச்சிங்க நல்லா போய்யா. வாங்க கிறுக்கு கிரேசி, வேறு கிறுக்கு கிரேசி, கிரேசியாக்கா ஏ கிரேசியாக்கா ரொம்ப அமைதியானவ. அவனா இவளுக்கு ஒரு புள்ள பிறந்திருக்கு ஒரு ஆத்தடியாத்தா பெரிய சவுண்டு. நம்ம கிரேசிக்கு ரொம்ப அமைதியாக இருப்பில்ல, அவள் புல்லு அப்படி கத்துவாங்க. யாத்தே பசி கொஞ்சம் பசி சா புல்லு கட்டலாடி கத்தி கும்பிச்சிருவோம். மைக் செட் மயக்காவோட பெரிய ஆளுங்க நல்லா சவுண்டு பாட்டு. நண்டுக்கு அமையிற பிள்ளையெல்லாம் அமைதியாயிருச்சு. ஆனால் அந்த இவளுக்கு அமையிற பிள்ளை சவுண்டு பாட்டியாக மாறிச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் இது ரெண்டு அமைதி, ரொம்ப அமைதியான டைப். அந்த அளவுக்குலாம் சவுண்டெல்லாம் கத்தாது. கரெக்டாக கிடச்ச புள்ள மேய்ஞ்சிட்டு தனக்கா இருக்கா. வாழ்க்கை ஓகே ஏத்த ஃபோட்டோ கட்டுங்க என் ஆளை விட்டுறா ஓடுறேன்னு கிட்டே வரமாட்டான் பயம் இல்லை. பைலட் பாபி என்ன தண்ணி குறைஞ்சி வச்சா? நேற்று நிறைய தண்ணி இருந்துச்சு, மோட்ரு ஓடுனால இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி வற்றி போச்சு, வேறு ஓடலை வேறு. இருந்தாலும் அந்த நேரத்தில் தண்ணி கிடக்குங்க. ஏன் தோ கொஞ்சம் குடிச்சுங்கடா, கொஞ்சமாவது வாயை நினச்சிங்க. முடியா டோக்கியோ போம்மா வா, இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் போவோம், மணி பன்னெண்டு மணி தான் ஆகுது. பக்கத்தூர் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம். ஏன்னா ரொம்ப லேட்டாக போனால் லேட்டாக ஆகிட்டு சரியாக மேய மாட்டேன்றாங்க. இப்பயே கிளம்புவோம். என்ன கச்சா நீ வர வர ரொம்ப ஸ்லோவாக இருக்க, தண்ணி நீ அதிகமாக குடிச்சுட்டாலான்னு தெரில, ரொம்ப நடக்க முடியல, பின் தாக்குறா. என்னாச்சே கச்சா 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 அப்படி சிந்தால வருவாள் கொம்பு சிரிக்கேன் அந்த அது மறக்காம வச்சுக்க. எப்படி நம்ம கச்சா வெயில் தாங்க முடியலையா? வா போவோம், அவ்வளோதான். ரெண்டு நேரத்தை திண்டு ரெஸ்ட் எடுங்க. இன்றைக்கி நம்ம கொம்பை ஓட போகிறாங்க. அங்கிட்டு ஒரு ஆடு கீடு மயுது. பயவில் பார்த்தேன்னா அவ்வளோதான், கட்டுப்படுத்த முடியாது. இருந்தாலும் பார்ப்போம், பய உள்ள சொல்ல முடியாது, போயிட்டு தான் வருவேன். எப்படி தான் நான் பாதியில நின்றுக்கிறீங்க, ஓடுறாங்க, ஓடு ஓடி ஓடிக்கிருக்காங்க. ஏ வா ஓடியா யாத்தே தூக்க வாடி வேணா கிட்ட வந்தவரை ஓடி போயிருவா. அப்படி போயிடாங்க வர ஓடு ஓடு கூட்டத்தை விட்டுறாங்க. ஒன்று போல போங்க, எவன் பிரிஞ்சா அப்படித்தான், எது எங்கிட்டு போகுதுன்னு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. போயிட்டு வரும்போது பார்த்துக்கலாம், போகும்போது நின்றுக்கிச்சா தான் பெரிய பிரச்சனைங்க. குதிரைப்பாண்டி குதிரைப்பாண்டி உங்கள் அம்மா நின்ட்டாடா, நல்லா மேய்ச்சிக்கு இருக்கா. ஓடியா வா குட்டியம்மா, நீயும் தான் கூட விட்டுறாதீங்க கூட்டத்தை, அதெல்லாம் போயிடா போ, நிற்காம போகிறாங்க. ஒரு ஓடியா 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 பின்னாடி ஆடு வந்துக்கிருக்கு, அந்த ஆடு வந்துக்கிருக்கு. கொம்பை முன்னாடி போயிட்டேன், பார்க்கல பயம் இல்லை. ஆனால் அங்கிட்டு போய் வேண்டாம் விரட்டுவேன். வா ஓடியா ஓடியா, ஒன்று சார் ஒன்று சார் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. அந்த வந்துச்சு. இங்கே ஒரு கரும்பு காடா பைபிள் அன்னைக்கு வந்துச்சு. ஆடு வரட்டு தான் முதல்ல பைபிளில் வந்துச்சு. இந்த வந்துச்சு, மொத்த ஆடுகளை வந்துருச்சு. வாங்க ஓடியா, உங்கள் ஊருக்கு தான் வந்துக்கிருக்கேன் எல்லாமே. ஏறு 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 மொசக்குட்டி முக்கா ஏறு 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 ஏறியாச்சு. ஆத்திரி ஆத்தா அவன் கூட ஏற்றி அன்னைக்கு நம்ம டோக்கியோ போமா. ஓடு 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 ஓடு. ஒருச்சு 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 கரும்பு கடை பைபிள். இந்த ரெண்டு கடை சண்டை ஓடாதுன்னு தான் சரிதான், சண்டை ஓடாமல் இருந்தது. நான் ஸ்கைப்பால் செந்தட்டி திங்கிற உனக்கு செந்தட்டி தான் உசுராக இருக்குது பைபிள். வா வா, இதெல்லாம் அவங்க ஊர் காய்ஸ். நான் பார்க்க வித்தியாசமாக இருக்கேனா எல்லாம் பார்க்குது. யாராவே புதுசாக இருக்கே போட்டு ஆடுக்கிறான்டா. ஏ யாத்தே போச்சு, ஆயுசு குறைய போகுது. ஓடியா ஓடியா ஓடியா, வாங்க வாங்க வாங்க, நான் வேற ஆள் வாங்க. ஓடியா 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 ஓடியா. கூல் கூல் கூல். ஹா ஹா ஹா. பாரு ஓட்டத்தை பாரு, ஆத்தாரி ஆத்தா. வா வா வா, நீ ஓடியா அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு. அவங்க ஆடு எல்லாம் போயிடுச்சு. அந்த போதும் அந்த கடை பயவுள்ள. ஆனால் ரெண்டும் சண்டை போடல, தனியாக கொம்பை ஒதுங்கி இந்த நல்லா மேய்ஞ்சிக்கிருக்காங்க. அதிசயமாக இருக்கு, திண்டுக்கிருக்கேன். நல்லா திண்டுக்க. செம்பரி ஆடு வந்துச்சுன்னா அப்புறம் ஒன்றும் இருக்காதுடி. முடிஞ்ச அளவுக்கு நல்லா எவ்வளோ சீக்கிரமாக திண்டு, எவ்வளோ கவலை திண்டு காலி பண்ணுவோ காலி பண்ணிக்க. இவங்கெல்லாம் நேரம் கரெக்டாக பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வீட்டுக்கு பற்றிட்டு சாயந்தரம் மூணு மணி நாலு மணிக்கு வருவாங்க. வீட்டு தண்ணியை குடிக்க விடுவாங்க. வீட்டு தண்ணி என்ன வைக்கிறாங்கன்னா நான் கேட்டேன் ஒரு ஆள்கிட்டையும், ஒவ்வொரு ஆள் கோதுமை தவிடு அந்த கொஞ்சம் கலக்கி வைப்பாங்க. அது ரொம்ப வச்சா செமிக்காது. சில பேர் கம்மங்கூழ் வைக்கிறாங்க, சில பேர் சு ஆட்டுக்கு சோறாக்கி அதை சோறை வைக்கிறாங்க. நான் இது வரைக்கும் வச்சதில் நம்ம அன்றைக்கி வைக்க மாட்டோம். அதை அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வைக்கணும். சோறு வைக்கிறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல். இது வரைக்கும் நான் ஒரு நாள் கூட வச்சதில்லை. எட்டு ஒம்பது வருஷம் ஆச்சு சோறு வைக்கிற சோழியே கிடையாது. கூழ் வேண்டா காய்ச்சுவேன். ஆனால் ஓரளவு ஒரு மாதிரி வைக்கிறாங்க. விடு தண்ணி குடிச்சா ஆடு நல்லா இருக்குங்க, வெள்ளாடு சூப்பராக இருக்கும். எல்லா அவரும் இப்போ தாங்க பற்றிக்கிட்டே போகிறாங்க. திண்டுக்கு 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 வந்துருச்சு செம்பரி ஆடு சொல்லி வாய முடியல. அந்த வந்துக்கு ஒரு நேரம் சர்ன்னு வந்துருக்கு. ஏய் நண்டே அங்கே போக்காத, அங்கிட்டு வா. நம்ம அங்கிட்டு இந்த பக்கம்லாம் போனால் கலந்துருவீங்க. இந்த பக்கமே நல்லா திண்டு தின்னுங்க.
ஆ ஹா நீங்கள் எதுவும் ஒன்றும் சேர்ந்து க போயிடாதீங்க, அவங்க வேறு ஊருக்கு போகிறாங்க. ஒன்றா நின்றுக்கிட்டு பிரிஞ்சு போச்சுன்னா மாட்டு பிரச்சனை தான். நில்லு நில்லு நில்லு. ஹா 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 நீங்கள் எங்கிட்டு போயிடாத, நில்லு. ஒன்று ஒன்றா நில்லு ஒன்றா நில்லு. இது எங்கிட்டு போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல எல்லாம். ஹா ஹா நில்லுங்க நில்லுங்க, எங்கிட்டும் போகாதீங்க, அப்புறம் ஒன்று சேர்ந்தால் பிரிக்க முடியாது வேறு. இதாங்க எல்லாம் பக்கத்து ஊருக்கு தண்ணி வத்தல் அங்கே போகிறாங்க. என்ன நீங்களும் போகிறீங்களா? ஸ்கைப்பாலுக்கு போகிறியா? போயிட்டு பக்கத்து அங்கிட்டும் ஒரு ஊர் இருக்குது, நல்லா தண்ணி கிண்ணியாக குடிச்சிட்டு வாங்க. தண்ணி குடிக்க தான் போகிறாங்க, தண்ணி இல்லாத. வாங்க போவோம். இங்கே ரெண்டு என்ன செய்யா? ஏ கருவாச்சி கண்ணை சும்ட்டா பார்க்குறா அவரு. வாடா மூலி பையலே, இது உங்கள் ஊர் புள்ளடா. வா ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே தண்ணி இல்லாதனால தான் இங்கிட்டிருந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கிலோமீட்டர் ரோட்டில் பற்றி போகணும். ரொம்ப சிரமம். ரோட்டில் போகணுன்னா ஆத்தாரியா தான். காருக்கார வைவான், பஸ்ஸுக்காரங்க வைவாங்க. ரொம்ப சிரமம். போயிட்டு வரவங்களையும் தண்ணி ஆனால் அங்கே தண்ணி கிடக்கானா தண்ணி குடிக்க வைக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு அங்கிட்டு இந்த மாதிரி நெத்தெல்லாம் கிடக்கு. ஆனால் சிரமங்க போகிறது அந்த ஊர்லாம். அது அதை விட ரொம்ப மோசங்க. தடை ஆத்தா. கமான் guys, வந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. கிடைக்கிற கேப்பில் ரெஸ்ட் எடுத்துக்க, இல்லாட்டி ரெஸ்ட்டு கிடைக்கவே ரொம்ப கஷ்டம். அந்த சீட்டை பிடிச்சிக்க, அவங்க அவங்க சீட்டை பிடிச்சிக்க. எல்லாம் ஒன்றும் மேயிறதுக்கு ஒரு பொட்டு புல்லு இல்லைங்க. என்ன எதுவும் வேண்டல, எதுக்கு இப்படி வெயிலில் படுத்து கிடக்கீங்க? நிழலில் படுக்க வேண்டியதானே. நல்லா வெயில், பங்குனி வெயில் மண்டையை பழந்துக்கிருக்கு பாரு. ஏ பனை மரம், நீ எல்லாம் எம்பிட்டு என்ன தாங்கிடுவேன்? இவங்களாவது பரவாயில்ல. நல்லா திண்டுக்க. இன்னும் அவ்வளோதான், நாளைக்கு தான் வரணும். சொல்ல முடியாது, நாளைக்கு வந்தாலும் வரலாம், வராமல் கூட இருக்கலாம். நல்லா திண்டுக்க. இன்னொரு ரவுண்டு நேரத்தை திங்க விட்டு அப்படி தண்ணிக்கு என்ன விடலை, எங்கேயாவது போய் வயக்காட்டில் விட்டுக்கிருவோம். நல்லா மனசாரா திங்கிட்டோம். அடுத்து ஒரு செம்பரி ஆடு குறுப்பு வந்துருக்கு, நேற்று வந்த குறுப்பு வந்துருக்கு. அதனால சட்டுப்புட்டு நம்ம இடத்த மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புவோம். நம்ம மூலி பையனோட ஃபேமிலி தான் இருந்தது, இதுவும் கரெக்டாக வந்துருச்சு. சரி வாங்க நம்ம கிளம்புவோம், மூட்டை முடிச்ச கட்டிட்டு. பாரு பசியில் சிக்கிறதா கடிச்சிக்கிருக்காங்க. வாங்க ஓடியா ஓடியா, அங்கே போய் எதுவும் கடிங்க. இதுலேருந்து இறங்கணுன்னே இன்னும் ஓட்டத்தை மட்டும் பாருங்க. வாங்க முரட்டு மோனிக்கா, யார் இது? வாடியே ஜெசிகா, ஓடி போய் போகிறாங்க, நிற்காம போகிறாங்க. ஓடியா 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 வா. எனக்கு ரெண்டுங்க ரெண்டு பேரும். அந்த ஊரில் வாய் கெட்டாத புள்ள கோரப்புள்ள பிடிச்சி கடிப்பாங்க. எங்கே பாருங்க புள்ள எம்புட்டு கடைக்கு நல்லா துத்தி, இதில் இன்னும் துத்தி காய் அந்த காய் இருக்குது, பூ இருக்குது, அதையே கடிக்கலாம். கீழே குனிஞ்சோம்னா நல்லா கொக்கரை வழியெல்லாம் கிடக்கு. கொலை கொலை கொம்பெல்லாம் கிடக்குங்க. ரெண்டு மேஞ்சா ஆடு ரெண்டு மேஞ்சா என்றைக்கும் நல்லா அவத்தனப்பல. அதனால தான் மடக்கி நிப்பாட்டி வச்சிருக்கேன். நல்லா கடிச்சுங்க நீஸ்குட்டி கடி அப்படி கடி செந்தடி கிந்தி எதுவும் பார்க்கக்கூடாது. ஏன்னா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கிறீங்க ரெண்டு பேரும். போய் நல்லா மேய்வீங்களா சீக்கிரம்? நம்ம பலூன் தின்றா அவரு. இந்த மாதிரி கொடியாக இருந்துச்சுன்னா போதும். நம்ம ஜலக்கு எந்தவோ ஆடு ஒரு அரை வகை நினச்சிக்கிறங்க. தண்ணிக்கு போய் விடுறோம்னா இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போகணும் தூரம். தண்ணியை பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக போகிறாங்க போகிறாங்க. இந்தா நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. இதை ஃபுல்லாக இதை ஃபுல்லாக மேடு கீடு எல்லாம் சுத்தம் பண்ணி பரசி வச்சிட்டாங்க. போய் தண்ணி குடிக்க குடிக்க குர் கரெக்டாக போகிறாங்க. இப்போ அங்கே தான் தண்ணி நல்லா கிடக்கு. ஓடியா ஓடியா இந்தா இந்தா குர். நான் டைனோசர் தண்ணி குடிச்சா குடிக்கிறதா தண்ணி தான் நல்லா கிடக்குங்க. குடிச்சிக்க பொறுமையாக குடி, ஒன்றும் அவசரம் இல்லை. வா வா இந்தா குர் தண்ணியாக குடிக்கிறா வாங்கடே. ஏய் ஏய் புது பங்காளி, இது எங்கே உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? மூணு கண்டுக்குட்டி கம்மாக்குள்ளே இருக்கும் அதாங்க இது. இது கூட என்ன ரெண்டு தெரியும். தண்ணி குடிக்க போறியா? நல்லா குடி. ஏற்ற வரட்டாத ஏற்ற ஏற்ற போடுறா முட்டுது. ஏய் முட்டுற வலை தானே இருக்குது, கண்டெல்லாம் இருக்கிற விளாட தாங்க வரட்டுது. கிடமாடும் சரி இந்த மாடுங்க சரி இருக்கிற வெள்ளாடத்தான் வரட்டுது. ஹா, எங்கிட்டு போகிறீங்க ரெண்டு பேரும்? நல்லா கோரப்புழு மேயிறவங்க மேய்ஞ்சிக்குங்க. யாருக்காவது கொடி வேணும்னா உள்ளே போய் நல்லா கொடி அடிச்சு கொடி நல்லா இருக்குங்க உள்ளே. நல்லா உள்ள அவனா இருந்தா கொடி ஆடுகள் நினைத்தா கொடியை திண்டுக்கிறது. இவங்கெல்லாம் கோரப்புல தின்றாங்க. எங்கிட்ட வகுத்தனா இருப்பான் சரி தான். அப்படியே முட்டாத புளிமானே, அது அவங்க கூட்டம் அங்கிட்டு போயிடுச்சு. உங்கள் அம்மா விட்டுட்டியா, அவங்க கூட்டத்தை எல்லாத்தையும் விட்டுட்டியா? அவங்க எல்லாம் இந்த உள்ள அந்த முள்ளுக்குள்ளே போயிடுச்சு. இருந்தாலும் கூட தான் சரி, இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் என் கூட தான் திரும்பி அப்புறம் போகையில் விட்டு விட்டு போயிடலாம். போறியா? கூப்பிட்றாரு, போ, ஓடு ஓடு ஓடு. நம்ம மாட்டேன்ட்டு மாட்டேன்ட்டு தனியாக போ, பயப்படுது. சரி நில்லு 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 நில்லு, வா வா ஒடியா வா, அவங்க ஓனர் கூப்பிட்றாரு, நீ இங்கிட்டு போக மாட்டேன்னு பயப்படுற, வா வா வா. அவர் அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிறாரு. ஓடு ஓடு. யாத்தே போக மாட்டேங்குது, நான் மாட்டேன்னு. சரி விடு, இங்கேயே கூட இரு. ஓடு ஓடு சார். ஆ ஆளை பார்த்துச்சு. ஓடு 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 ஓடு. கோகோ, நம்ம கோகோ கத்துறா, முறுக்க விட்டுக்கிட்டே இருக்கா. ஈ புகுந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அடிக்கடி இந்த இந்த பக்கம் முள்ளுக்குள்ளே மேய்ச்சா ஈ புகுந்துருக்குன்னு நினைக்கிறேன். எப்படியோ அந்த வால் வழியாக அடிக்கடி இப்படி தான் போகுங்க. இவ்வளோ அப்படித்தான் இருக்கா. இவ்வளோ என்ன செய்யறா, இதுக்கு என்ன பண்ணால் காலை ஏதாவது ஒரு கயிறு ஒரு காலில் கட்டி உள்ள, இல்லாட்டி நாலு காலில் கட்டி விடலாம். வீட்டுக்கு போய் தான் பண்ணணும். ரொம்ப கத்துறாப்பா, இவ்வளோ மேய மாட்டேன்றா. அடிக்கடி ஆடு இந்த மாதிரி ஈ பூந்துச்சுன்னா சரியாக மேயாது, முறுக்கு விட்டுக்கிட்டே இருக்கும். பெரிய ஆடு தாங்கும், இந்த மாதிரி சின்ன குட்டிகள்லாம் தாங்குற சான்ஸ் கிடையாது. நம்ம ரெட்டை சொல்லி இப்படி இருந்தாலும் அப்படி தான் இருந்தால் துணியை கட்டி விட்டா சரியாக போகும்டா. நாலு காலையும் கட்டி விட்டா சரியாயிரும். தண்ணி குடிக்கிற நல்லா குடிச்சுங்க. வீட்டுக்கு போகிற டயத்தில் வீட்டில் குடிக்கலாம், இங்கேயும் குடிக்கலாம். நல்லா தண்ணி நல்லா சூடு இல்லாமல் குளு குளுன்னு இருக்குது. நல்லா குடிச்சிக்கவா வழியா கனி குட்டி. நம்ம ஏரியா கம்மாக்குள்ளே வந்தாச்சு. வாய்க்காட்டிலேருந்து மரத்தை பார்த்துட்டாங்க, வாரு இன்னும் நிற்க மாட்டாங்க அவங்க வரத. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் லைக்காக போட்டுரும், சப்ஸ்கிரைப் பண்ணிடும். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களை நான் சுற்றிக்குவா. கரெக்டாக மணி கரெக்டாக ஆறு மணி நேரம் இன்னைக்கு தாங்க வயக்காட்டிலே போட்டு நிப்பாட்டியாச்சு. எங்கிட்ட நல்லா வகுறு நிறைஞ்சிச்சுங்க. ஆடுகள் வகுறு நிறைய பார்க்கும்போது நம்ம மனசு நிறைஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியாது. சாப்பிடாம இருந்தால் பாடி தாங்காது. சரி கிளம்பிட்டாங்க. ரைட், ஓகே, நெக்ஸ்ட் ஆட்டோவில் போமா. வரட்டா, போ போ வாடா கொம்பா, நீ நானும் தான் கடைசி.